Hello friends, welcome to CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ சேலரி, எவ்வளோ வேக்கன்சி, எந்தெந்த கம்யூனிட்டிகள்லாம் வந்து ஒதுக்கியிருக்காங்க, என்ன படிச்சிருக்கணும், என்ன சிலபஸ்ஸு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருந்தால் அஃபிஷியலாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And description WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த போஸ்டிங்க்கு பாருங்கள், சேலரி ஸ்டார்டிங் சேலரியே உங்களுக்கு 35,900 ரூபாய் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அது கூட அலோவன்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு 40,000 வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் மந்த் சேலரியே வந்து கிடைக்கும். 41 வேக்கன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அந்த 41 வேக்கன்சியுமே கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில முன்னுரிமைகளுமே வந்து கொடுத்துருக்காங்க. PSTM கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ். ஓகேவா? PSTM வந்து ஆன்லைனில் வாங்கந்து வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். சரிங்களா? அதுதான் ரொம்ப வந்து முக்கியமானது. அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த போஸ்டிங் நேம் என்ன அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது ஆன்லைனில் தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். போஸ்டிங் நேம் வந்து அசிஸ்டன்ட் ப்ரோக்ராமர் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு. சரிங்களா? மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருந்தால் அஃபிஷியலாக கவர்மெண்ட்டு தான். சரிங்களா? இது எல்லாமே வந்து ட்ரூ நோட்டிஃபிகேஷன் தான். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். சரிங்களா? இதற்கான ஏஜ் லிமிட்டாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மினிமம் வந்து நீங்கள் 18 வயசு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது நீங்கள் SC, SCA, ST, MBC, DNC, BC, BC Muslim இதில் ஒரு கேட்டகரியாக வந்தால் 37 வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே அதர்ஸ் கேட்டகரியில் வந்தீங்கன்னா 32 வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பிஎஸ்சியோ இல்லை வந்து பிசிஏவோ வந்து with 3 years experience in software development, இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் வந்து கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா பிஇ அல்லது பிடெக் அல்லது எம்சிஏ அல்லது எம்எஸ்சி. ஓகேவா? இதெல்லாம் முடிச்சுட்டு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை எம்இ எம்டெக்கு அது படிச்சுட்டு அதில் வந்து ஒரு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் எக்ஸ்பீரியன்ஸ் கம்பல்சரியாக வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இதில் இப்போ பிஎஸ்சி, பிசிஏ, பிடெக், பிடெக் அதெல்லாம் சொன்னாங்க இல்லையா, அதில் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து படிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் ஃபீஸ் பாருங்கள். BC, BC Muslim, MBC, DNC, others, UR கேட்டகரியில் வரவங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் சொல்லியிருக்கிறாங்க. இதே நீங்கள் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், மாற்றுத்திறனாளிகள் ஆர் டெஸ்டிடியூட் விடோ, ஆதரவற்ற விதவை, இவங்களுக்குமே வந்து எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்குது, ஸ்கில் டெஸ்ட் இருக்குது, வைவா வாய்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ரிட்டன் எக்ஸாமினேஷன் 120 மார்க்குக்கு வந்து வைக்கிறாங்க. அதற்கான சிலபஸ் டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது இப்போ அவங்க சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது ரிலேட்டட் தான் வந்து இருக்குது. Basic of computer network, application development, internet, software tools, cloud computing, இது ரிலேட்டட் தான் வந்து இருக்குது. படித்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வைவா வாய்ஸ், அதுக்கு வந்து 10 மார்க் வந்து சொல்லியிருக்காங்க. சாரி, டோட்டலாக 25, அதில் பாஸ் பண்ணுறதுக்கு 10 மார்க் வந்து சொல்லியிருக்காங்க. சிலபஸ் டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்தந்த டாபிக்ஸ் வந்து நீங்கள் படித்தாலே போதுமானது. ஓகேவா? இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? வெப்சைட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். mhctngovernment.in, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டுன்ட்டு கூகுளில் போட்டாலே வந்து வரும். சரிங்களா? இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் செப்டம்பர் 9 வரலும் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸ்க்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.